Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில தோழர் மகிழன் நம்மளோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், அதானி, ஹிண்டன்பர்க், மோடி நாட்டை கொள்ளையடித்து விட்டார்கள், பெரும்பான்மையான மக்களுடைய சேமிப்பை கொள்ளையடிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டோடு இன்னைக்கு சமூக வலைதளத்துல மக்கள் கொந்தளிச்சிட்டு இருக்கிறாங்க ஒரு புறம். இன்னொரு புறம் செபி தலைவர் அதானி, அதானி அப்புறம் அதானிக்கு சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள், மோடி, மோடிக்கு சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள், இவர்கள் எல்லாம் ஒரு கூட்டு தான், கூடா கூட்டா சேர்ந்து கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை காங்கிரஸும் வைக்குது. காங்கிரஸ் வந்து இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு வளர்ச்சியினால பொறாமப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதானி மேல குற்றச்சாட்டு வச்சா அதை எப்படி இந்தியா மேல குற்றச்சாட்டு வைக்க முடியும்னு இன்னைக்கு மக்களே கேள்வி கேட்கிறாங்க. ராகுல் காந்தி பல பாயிண்ட்களை பேசியிருக்கிறாரு. அவர் தொடர்ந்து இந்த விஷயத்தை வலியுறுத்திட்டு தான் வந்தாரு. அந்த விஷயம் இன்னைக்கு நடக்கவே ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த விவகாரங்களை எப்படி தொடர் பாக்குறீங்க?
இவங்களுக்கு வந்து இது ஒரு தொடர் தொடர் கதையா இருக்கு. சாதி ஒழிப்பு பத்தி பேசினா ஐயோ இந்து இந்து விரோதி இவன், இந்துக்களுக்கு எதிராக பேசுறான், ஏதோ சாமியை பத்தி தப்பா பேசிட்டான் அப்படின்னு பொ பொருளை கிளப்பி விடுற மாதிரி, ஏதோ ஒரு நாட்டினுடைய ஒரு பிரச்சனையை பத்தி பேசினா உடனே தேசபக்தி, இந்தியாவுக்கு எதிராக பேசுறான் அப்படின்னு பேசுறது. இது வந்து வழக்கமா இவங்களுக்கு தொடர்ந்துட்டே இருக்கு. அது போலதான் இப்போ வந்து அதானியை பத்தி பேசினா வழக்கு, சிறை, ஆஹ் நடவடிக்கை, இப்போ வந்து இந்தியாவுக்கு எதிரான தாக்குதல் அப்படின்னு அதை வந்து திசை திருப்புறாங்க.
ம்.
என்ன இந்தியாவுக்கு எதிரான தாக்குதல்? அதானி மோடி கூட்டணி தான் வந்து இந்தியாவுக்கு எதிராக, இந்திய மக்களுக்கு எதிராக தொடர்ந்து செயல்படுது. அதான் ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்து தெளிவா சொல்லுது. இந்த செபியை கையில் வைத்துக் கொண்டு செபியினுடைய இயக்குனரை இவங்க தான் நியமிச்சிருக்காங்க. இயக்குனரை இவங்க தான். இதுக்கு முன்னாடி பல அறிஞர்கள் அந்த செபியினுடைய இயக்குனராக இருந்தாங்க. ஆனா இந்த முறை இவன் இவங்க வைத்த ஆளு இவங்க இவங்களே வந்து அதை வந்து மேனிபுலேஷன் பண்ற எல்லா வேலைகளையும் செய்து கொண்டு அதானியினுடைய பங்குகளை வாங்குறதுக்கான எல்லா வசதிகளையும் இவங்க பண்ணிக்கிறாங்க. அதை வந்து மோடிக்கு லாபகரமா இவர் ஆட்சி நடத்துறதுக்கு உதவி செய்யறாங்க. இப்படி ஒரு முக்கோண கூட்டு கூட்டுக்கதையை வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இதுல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறவங்க யாரு?
ம்.
பெரும்பாலும் வந்து நடுத்தர மக்கள். இதுல வந்து பல பல சில ஆயிரங்கள் பல பல லட்சங்களை வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து இது இதற்கு எதிராக இதை வந்து மீ மீண்டும் மீண்டும் தவறாக பிரைஸ் பிக்ஸ் பண்றது மூலமா, விலையை குறைக்கிறது மூலமா இவங்களே வந்து ஒரு பெட்டிங் மாதிரி இதை நடத்துறது வந்து ஒரு நீண்ட கால அடிப்படையில இதுல யாரெல்லாம் ஷேர் வச்சிருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் பாதிக்கப்படும். இந்த கம்பெனிகள்லாம் இவங்க இப்படி முறைகேடாக செய்கிற கம்பெனி பல நாட்களுக்கு இதையே செய்து கொண்டிருக்க முடியாது.
ம்.
அப்படிங்கும்போது இது வந்து ஒரு நாள் திவாலாகும். இது மேல இப்பவே வந்து இது மேல நம்பிக்கை இல்லாம போச்சு. அதானியினுடைய பங்குகள் இன்றைக்கு தொடங்கும் போது மிகப்பெரிய வீழ்ச்சியில இருந்தா அன்னைக்கு வந்து தொடங்குது. ஒட்டுமொத்த ஷேரே வந்து இன்றைக்கு இந்திய இந்தியாவுடைய புள்ளியே வந்து குறைவா தான் இருக்கு. இதுல இருந்தா தொடங்குது.
ஏன் குறைஞ்சு ஐம்பத்தி மூணாயிரம் கோடி அளவிற்கு நஷ்டம்.
ம்.
இன்னும் சரிவை நோக்கி தான் போயிட்டு இருக்கு, இன்னும் மீண்டு வரல.
ஆமா, ஆமா. அப்படி வந்து தொடர்ந்து இழப்புகள் ஏற்பட்டுட்டு இருக்குங்கும்போது, இது யாரை பாதிக்கும்? இறுதி நோக்குல மக்களை தான் பாதிக்கும். இதுல ஷேர் ப- ஷேர் போட்டுக்கிற, ஷேர் வாங்கியிருக்கிற பல பல லட்சம் மக்களை பாதிக்க போகுது. அப்ப இது வந்து இதை யார் செய்கிறா?
ம்.
இத வந்து அரசு தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி செபியில செர்ப- செபியை கேள்வி கேட்க வேண்டியது அரசு தான். செபியை வந்து ரெகுலேட் பண்ண வேண்டியது அரசு தான். அதாவது ஒரு ஷேர் மார்க்கெட்டை ரெகுலேட் பண்றதுக்காக ஏற்படுத்தப்பட்ட செபியே வந்து இதுல குற்றவாளியா இருக்குது.
போர்டு.
செபியினுடைய இயக்கு இயக்குனரே குற்றவாளியா இருக்குது. இப்ப அதை வந்து கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல அரசு இருக்கு. இந்த அரசும் வந்து கைகோர்த்து கொண்டு செய்யுது. அ இன்னொன்று நீதிமன்றங்கள். நீதிமன்றங்களும் உருப்படியான வேலையை செய்யறதில்ல. ஏன்னா அங்கேயுமே வந்து இவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு.
ம்.
அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்களையும் வாயை கட்டி போடுறாங்க. அல்லது வேறு வகையில அவங்கள சரி கட்டிக்கிட்டு ச- சரி கட்டிக்கிறாங்க. அதனால எந்த இடத்துலயும் நான் நமக்கான மக்களுக்கான நீதி இல்லை.
ம்.
இப்ப இந்திய மக்கள் மீது தொடர்ந்து பாஜக அரசு தன்னுடைய சொந்த நலனுக்காக அதானி, அம்பானி போன்றவர்களை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் லாபம் சம்பாதிப்பது, அ அதற்கு எதிராக இருக்கிற மக்களை வந்து தொடர்ந்து ஒரு வீழ்ச்சிக்கு தள்ளுவது, அவர்களை அவர்களை சுரண்டி தின்னுவது அப்படிங்கிறது தான் வந்து தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அதை தான் வந்து இந்த விஷயத்திலும் பார்க்கிறோம். அதை வந்து ஏதோ அ போற போக்குல ஏதோ ஒரு ஒரு சில தவறுகளால நடந்துருச்சு, எல்லா துறைகளிலும் நடக்கிற தவறு போல, ஊழல் போல அப்படிலாம் இல்லை. இவர்கள் திட்டமிட்டு செய்திருக்கிறார்கள். ஷெல் கம்பெனிஸ் வந்து மொரீசியஸ்ல கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட ஷெல் கம்பெனிஸ் அதானி அதானியினுடைய சகோதரர்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே போல பெர்முடாவுல இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கும் மேற்பட்ட கம்பெனிகள் இவங்களுக்கு வெறும் வெறும் லெட்டர் பேட் கம்பெனிகள் அங்க இருக்குதுன்னு சொல்றாங்க. இந்த லெட்டர் பேட் கம்பெனிகளை வைத்துதான் வந்து இவங்க பணத்தை வந்து அங்க போடுறது.
ஆமா.
அ இந்தி இந்தியாவிலிருந்து செபிக்கு வர வரக்கூடிய பங்குச்சந்தைகளுக்கு வரக்கூடிய மக்களுடைய பணத்தை இன்வெஸ்ட் பண்றது, வெளிநாடுகள்ல இன்வெஸ்ட் பண்றேங்கிற பேர்ல அங்க கொண்டு போறது, அப்புறம் அங்க இருந்து திரும்ப இங்க இந்தியாவுல இருக்கிற இவர்களுடைய கம்பெனிக்கு ரீஇன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு மாற்றி மாற்றி இவர்கள் இவர்களுக்குள்ளேயே லாபம் சம்பாதித்துக் கொள்கிறார்கள். யாருடைய பணத்தையோ யாரோ வந்து விலை கூட விலை குறையும் போது வாங்குறது, விலை கூடும் போது விற்கிறதுன்னு மக்களை அதுல பயன்படுத்தி, மக்கள் பணத்தை பயன்படுத்தி இவங்க தங்களுடைய சொந்த லாபத்தை தங்களுடைய ப- பல சொந்தக்காரன், பந்தக்காரன், புருஷன், மனைவின்னு எல்லாரையும் இதுக்குள்ள இன்வால்வ் பண்ணிட்டு எல்லாரையும் கொளிக்க செய்றாங்க அப்படின்னு தான் பாக்குறோம்.
ம்.
இது வந்து நாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்து. தொடர்ந்து இது போன்ற விஷயங்களை வந்து பிஜேபி முன்னின்று செய்யுது. அத அத நிதி ஆயோக் கூட்டத்துல அதனுடைய அதிகாரிகள் வெளிப்படையாகவே பேசுறாங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம்.
ஆமா.
அவங்க வந்து திட்டமிட்டு நான்கு ஐந்து முதலாளிகளை உலக பணக்காரர்களாக மாற்றுவதுதான் எங்களுடைய கோல் அப்படின்னு தான் வந்து அவங்களுடைய நிதி ஆயோக்கினுடைய கொள்கையே அதுதான் பேசுறாங்க.
ம்.
அதுதான் மோடி எல்லா இடத்துலயும் பேசுறாரு. அதுதான் வந்து இன்றைக்கு வந்து ராகுல் காந்தி இவருக்கு எதிராக, அதானிக்கு எதிராக, அதானுடைய ப பங்குச்சந்தை மோசடிக்கு எதிராக பேசும்போது இது வந்து இந்திய அரசுக்கு எதிரானது அப்படிங்கிற பார்வையை இவங்க வைக்கிறாங்க.
ம்.
ஏன்னா வந்து இவ இவ இவங்க இவங்க வந்து இவர்களை உலக பணக்காரர்களாக இந்திய சட்டத்திட்டத்தை பயன்படுத்தி பண்றதுங்கிறது இவங்களுக்கு எடுக்கப்பட்டிருக்கிற ஒரு எய்ம். அந்த எய்ம் வந்து இந்தியாவின் எய்ம்னு இவங்க வந்து சொல்றாங்க. மோடி அரசு வந்து நம்முடைய குறிக்கோளே வந்து இவர்களை பணக்காரராக்குவது, உலக பணக்காரர்கள் ஆக்குவது, இந்தி இவ இவங்களோட பொருளாதாரம் தான் இந்தியாவின் பொருளாதாரம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அதனுடைய விளைவு தான் இன்றைக்கு அவர்களை கேள்வி கேட்டா நீங்க வந்து இந்தியாவே கேள்வி கேட்கறாங்க. ஆனா உண்மையில இவர்கள் ஒண்ணும் இந்தியா கிடையாது. அதானி அம்பானி மட்டுமே இந்தியா கிடையாது. இந்த வெறும் பங்குச்சந்தைகள், அதானி நிறுவன நிறுவனங்கள் மட்டுமே இந்திய பொருளாதாரத்தை நிர்ணயிக்க போறதில்லை.
கண்டிப்பா.
இங்க வந்து ஏராளமான மக்கள் தினமும் உழைக்கிறாங்க.
கண்டிப்பா.
அந்த உழைப்பினுடைய ஒரு வியாபாரம் இருக்கு. அதுல அதுல இருந்து தான் இங்க மூலதனம் வந்து வருது. நம்ம கொரோனா காலத்துல கூட என்ன சொன்னோம், உலக அளவுல பொருளாதாரம் வீழ்ச்சி அடையுது, ஆனா இந்தியாவுல வீழ்ச்சி இல்லை அப்படிங்கிறதுக்கான காரணம் இங்க வந்து பொருளாதாரம் வந்து டீசென்ட்ரலைஸ் ஆ இருக்கு. எல்லார் கையிலையும் ஆஹ் சின்ன சின்ன தொழில்கள் இருக்கு, சிறு சிறு வணிகர்கள் இருக்காங்க, சிறு சிறு வியாபாரிகள் இருக்காங்க, விவசாயம் பெரிய அளவுல இங்க இருக்கு. இப்படி பல செக்டார்ஸ் இருக்கு இங்க. அதனாலதான் வந்து இப்போ இப்ப அமெரிக்கா போன்ற நாடுகள்ல வந்து ஒரு ரெண்டு மூன்று தொழில்கள் தான் இருக்கு. அதுக்குள்ளதான் அவங்க செய்யறாங்க. அதுக்குள்ளதான் வந்து பல வேலைகள் அடங்கியிருக்கு. ஆனா நமக்கு அப்படி இல்லை. பல மக்கள் தொகை கொண்ட நாடா இருக்கிறதுனால பல வேலைகள், வேலை பிரிவினைகள் இன்றைக்கு நவீன காலத்துல பல வே வேலை பிரிவினைகள் உருவாயிருக்கு. இப்போ இப்போ ஸ்விக்கி போன்ற நிறுவனங்கள், சின்ன சின்ன இதெல்லாம் வந்து புதிதா வந்திருக்கு. ஓலா, ஊபர் போன்றதெல்லாம் புதி புதிதா வந்திருக்கு. அப்படி பல வேலை வாய்ப்புகள் புதுசா புதுசா வந்திருக்குது. இதெல்லாம் ஷேர் மார்க்கெட்டோட ஒப்பிட முடியாது. நம்ம அவங்கவுங்க சிறு சிறு அளவுல செய்யறது.
ம்.
உடனே இது வந்து இந்திய பொருளாதாரத்துக்கு எதிரானது, இந்திய பொருளாதாரத்தை வீழ்த்துவதற்கு திட்டமிட்டு சதி செய்கிறார்கள் அப்படின்னு சொல்றதெல்லாம் இதுல எந்த உண்மையும் இல்லை. இதை வந்து முறையா விசாரிக்கணும். இது இதுல இன்வெஸ்ட் பண் பண்ணிருக்கிறவங்களுக்கு அரசு பதில் சொல்லணும். அது வந்து தொடர்ந்து இது போ இது போன்ற நடவடிக்கையில ஈடுபட்டு இது மா இது மாதிரி விசாரிக்க தவறுனாங்கன்னா பிஜேபி அரசு அரசுக்கு எதிராக மக்கள் கிறந்து கிளர்ந்தெழுந்து போராடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். பரவால்ல, கண்டிப்பா. இப்ப இந்த விவகாரத்துல பாத்தீங்கன்னா மாத்தி மாத்தி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இது மலிஷியஸ் ரிப்போர்ட்டு, இதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, எல்லாமே வெளிப்படை புத்தகமாக புத்தகமாக இருக்கும் அப்படின்னு அவங்க செபி தலைவர் மாதுரியா மாதுபி கூச் அவங்க அதை பூச் அதை சொல் அவங்களும் சொல்றாங்க. அப்புறம் அதானி நிறுவனம் சொல்லுது. இப்போ பிஜேபி சார்புல இருந்து விளக்கம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அண்ணாமலை முதற்கொண்டு பதறிக்கிட்டு அதானிக்கு கூஜா தூக்க வராங்க. ஏன் இவ்வளவு தூரம் பண்ணணும்? ஒரு ஜேபிசி அமைச்சிட வேண்டியதானே? டூ ஜில எப்படி காங்கிரஸ் வந்து எங்க மேல எந்த தப்பும் இல்லைங்க, ஜேபிசி அமைக்கிறோம் விசாரிச்சுக்கோங்க அப்படின்னு தைரியமா சொன்னாங்க இல்லையா? அது மாதிரி ஏன் இவங்க பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஏன்னா இப்ப ராகுல் காந்தியோ இப்ப எதிர்கட்சி தலைவர்களோ இன்னைக்கு அவர்கள் பா நாடாளுமன்றத்துல வலிமையா இருக்கிறதுனால நிச்சயமா இந்த விவகாரத்தை அவ்வளவு எளிதாக விட மாட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது ஏன் இப்ப பாஜக சிக்க போகுதா, வசமா மாட்டிக்கிச்சு, வேற வழி இல்லை. ஏன்னா இந்தோனேஷியால இருந்து நிலக்கரியை இறக்குமதி பண்றத வந்து இடையில இருக்கக்கூடிய இடைத்தரகர்களும் அதானிக்கு நெருக்கமான நண்பர்கள், அவங்க சகோதரருடைய சகோதரருடைய கம்பெனில ஷேரா இருக்கிறவங்க தான் அதையும் பண்றாங்க. அப்படி பணம் வந்து ஒரு குரூப்புக்குள்ளேயே தான் மாறிக்கிட்டே இருக்கு. கம் இங்க கம்மியான விலைக்கு விற்கிறாங்க, அது அதிகமான அங்க வாங்கிட்டு வந்துட்டு இங்க அதிகமா விற்கிறாங்க. அந்த அந்த லாபமும் அதானி நண்பர்களுக்கு தான் போகுது. அதுல இருந்து வரக்கூடிய பர்சன்டேஜ் அதானிக்கு போகுது, கவர்மெண்ட்ல இருந்து வர்றதும் இப்படிதான் போகுதுன்னு ஒரு பெரிய சைக்கிளே வச்சிருக்கிறாங்கன்னு குற்றச்சாட்டுகள் வரிசையா வந்துகிட்டே இருக்கு. இதுல தண்டனை பெற்று தரப்படுமா? ஜேபிசி அமைப்பாங்களா? இது இது எப்படி தோழர் பாக்குறது?
இப்போ மாதவி பூச் வந்து வெளிப்படையா வெளி வெள்ளை அறிக்கை ஒண்ணு கொடுக்குறேன், வெளிப்படைத்தன்மையோடு இருக்குது அப்படின்னு வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும். தெளிவா சொல்றாங்க. அவங்க ஹிண்டன்பர்க்கோட குறிக்கோள் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அவங்களோட குறிக்கோள் என்னன்னா, இந்த அதிகாரிகள் மட்டத்துல வர்றவங்களுடைய நம்பகத்தன்மை, அவங்க அவங்க செய்யற ஊழலை வந்து வெளிப்படுத்துறாங்க. அது இவங்க மிக தெளிவா சொல்றாங்க, எந்தெந்த ஆண்டுகள்ல இவங்கள்ட்ட என்னென்ன பங்குகள் இருந்துச்சு, எங்கெங்க கம்பெனி தொடங்கினாங்க, இந்த கம்பெனி வந்து ஷேர்ஸ் வந்து கணவர் பேர்ல மாத்துனது எப்போ, அதெல்லாம் ரொம்ப தெளிவா ஆண்டு ஆண்டு வாரியா தேதி வாரியா சொல்றாங்க.
ம்.
அதுக்கு நீங்க தெளிவா பதில் சொல்லுங்க. செபியினுடைய கண்டிஷன்ஸ்ல வந்து நீங்க வந்து ஷேர்ஸ் வச்சுக்க கூடாதுன்னு இருக்கு, ஆனா நீங்க வச்சிருந்துருக்கீங்க, போற இடத்துல நீங்க பேசியிருக்கிறீங்க, இந்த உங்கள உங்க பேர்ல இருந்த பங்குகளை கணவருக்கு மாத்துனத அந்த அந்த ஷேர் தான் வந்து நாட்டுல முக்கியமான ஷேரு, அந்த கம்பெனி தான் நம்பகத்தன்மை தன்மையான கம்பெனி, அதுதான் வருங்காலத்தை வளர்ச்சியை சந்திக்கும், எல்லோரும் இதை வாங்குங்கன்னு நீங்க கூவி கூவி விற்கிறீங்க.
ம். ம், ம்.
ஒரு செபியோட தலைவரா இருந்துட்டு நீங்க ஒரு பங்குகள் வாங்குங்கன்னு கூவி கூவி விற்கிறீங்க.
ம்.
அது யார் பங்குன்னா உங்க உங்க கணவருடைய பங்கு. உங்க நீங்க வந்து கணவருக்கு மாத்தி கொடுத்ததா சொன்னா கூட நான் அப்படி கூட ஏத்துக்கலாம். ஆனா அது உங்களுடைய கணவருடைய பங்கு. உங்க உங்க வீட்டு உங்க வீ உங்க வீடு ஒரு நிறுவனத்தை நடத்துது. அந்த நிறுவனத்தோட பங்குகளை நீங்க போய் ஒரு செபியினுடைய அத்தாரிட்டியா இருந்துட்டு போய் இதை வாங்குங்க, இதுதான் நல்ல பங்குன்னு சொல்றது ஒரு ஊழல் இல்லையா?
ம்.
இல்லையா? இதை இதுக்கு நீங்க முறையான ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க. ஹிண்டன்பர்க் அறிக்கைக்கு நீங்க ஒரு பதில் அறிக்கை தாக்கல் செய்யுங்க.
ம்.
அதை விட்டுட்டு இப்படி புலம்புறதுனால, இதை வந்து திசை திருப்புறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இது அது போன்று பிஜேபி அரசை சார்ந்த ஒவ்வொருவரும் அண்ணாமலை தொடங்கி அதான் இதை தான் சொல்றாங்க. இது வந்து இவங்க காங்கிரஸ் கட்சி சதி செய்து டேட்டாவை கொடுத்துட்டாங்க, அமெரிக்காவோடு சே சேர்ந்து இந்திய பொருளாதாரத்தின் மீது தாக்குதல் நடத்துறாங்க, இப்படி வந்து அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைக்கலாங்க தவிர, நம்ம வைக்கிற குற்றச்சாட்டுக்கு உங்களுடைய பதில் என்ன அப்படிங்கிறதா கேள்வி.
ம்.
இப்ப நீங்க பதில் சொல்லாத போது நீதிமன்றத்துல முறையா வழக்கு நடத்தணும். நீதிமன்றத்தையும் நீங்க வந்து மேனிபுலேட் பண்றீங்க. அங்க வந்து உத்தரவு போடுறீங்க.
ம்.
இப்ப இன்னும் சொல்ல போனா சில வழக்குகளை வந்து இந்த வழக்கே கூட இது எடுக்க முடியாதுன்னா சொன்னாங்க. சொன்ன காலம் உண்டு.
ஆமா.
ஏதோ ஒரு கம்பெனி ஏதோ சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம எடுத்து விசாரிக்க முடியாதுன்னு சொன்னாங்க. இப்ப பல வழக்குகளை சொல்லியிருக்கிறீங்க. இன்னும் சொல்ல போனா கொள்கை சார்ந்த முடிவு, அரசு எடுக்கிற முடிவுல தலையிட முடியாது. இந்த மாதிரி வாதங்கள்லாம் இந்த ஊழல் பிரச்சனையில வைக்கிறீங்க. ரொம்ப நெருக்கடிக்கு பிறகுதான் தேர்தல் பத்திர மோசடி வழக்கே வந்து பெரிய அளவுல விசாரிக்கப்பட்டுச்சு. அதையுமே அரசு வந்து ஒத்துழைக்கல, அவங்க சொன்ன கண்டிஷன்ஸ் எல்லாம் செய்யல, அதை வந்து இணையத்துல பதிவிட சொன்னாங்க, அதை முறையா செய்யல. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது மக்களால் தேர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு இது விசாரிக்க வேண்டும் என்பதுதான் மேண்டரி. இதை தான் செஞ்சு ஆகணும் இனிமே.
ம்.
ஒழுங்கு நீங்களும் இதற்கு விளக்கம் கொடுக்க மாட்டீங்க, நீதிமன்றத்திலையும் வழக்க முறையா நடத்த விட மாட்டீங்க, நடத்தினாலும் முறையா நீங்க பதில் சொல்ல மாட்டீங்கன்னா, இந்தியா முழுக்க நீங்க ஓட்டு போட்டு உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க இல்லையா?
ம்.
தமிழ்நாட்டுல கூட நாங்க வந்து பெரும்பான்மையான ஓட்டுகள் உங்களுக்கு போட்டுக்கிறாங்க, உங்க கூட்டணி கட்சிகளுக்கு போட்டிருக்கிறாங்க. அப்படிங்கும் போது அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு. அதை செய்ய தவறுகிற போது நாங்க போட்டுக்கிற மற்ற உறுப்பினர்கள், எதிர்கட்சி வரிசையில் இருக்கிற உறுப்பினர்கள் சேர்ந்து இதை கேள்வி கேட்க வேண்டிய உரிமையை இந்த பாராளுமன்ற ஜனநாயகம் கொடுக்குது.
ம்.
அந்த ஜனநாயகத்துக்கு உட்பட்டு இந்த கூட்டுக்குழு நடவடிக்கைக்கு போகணும். அது அது வந்து கட்டாயம். அதுதான் வந்து நாட்டுக்கும் நல்லது, இதுல போட்டு இன்வெஸ்ட் பண்ணி இருக்கிற பெரும் மக்களுக்கும் வந்து அந்த பண பணத்துக்கான ஒரு உத்தரவாதத்தை வந்து நம்ம உறுதிப்படுத்த முடியும். அப்படி இல்லைன்னா நோக்கியா கம்பெனி மாதிரி பல கம்பெனிகள் மூடிட்டு ஒரே நாள்ல காலி பண்ணிட்டு போன மாதிரி, நம்ம கிங்ஸ் கிங்ஃபிஷர் ஓனர் இப்ப ஓடி போன மாதிரி அதானி அம்பானி ஓடி போறதுக்கு பல பல நாடுகள்ல சொத்து குவிச்சு வச்சிருக்கிறாங்க. அவங்க ஈஸியா ஒரு விமானத்தை பிடிச்சி இன்னொரு நாடு, நீங்களே வந்து உங்களுடைய வெளியூ வெளியுறவுத்துறை அமைச்சர் அவரே வந்து அனுப்பிச்சு வச்சுருவாரு, போய் நீங்க அங்க போய் இருங்கன்னு எல்லா வசதிகளையும் நீங்களே செஞ்சு கொடுத்துருவீங்கல்ல.
ம்.
இந்த ஆபத்து இருக்குங்கிறதா இன்றைக்கு முக்கியம். இதை நீங்க முறையாக விசாரிக்காமல் போனால் இந்த தொடங்கி இருக்கு, இப்பதான் ஆட்சி தொடங்கி இருக்கு. இன்னும் ஐந்து ஆண்டுகள் நீங்க வந்து நீட்டிச்சு கொண்டு போகணும் ஆட்சியை.
ம்.
கிட்டத்தட்ட நாலரை ஆண்டுகள் கொண்டு போக வேண்டியிருக்கு. அதானி நீ அதானியா அல்லது இந்த ஆட்சியாங்கிறத முடிவு பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதானியை காட்டி கொடுக்க போறீங்களா? அதானியை முறையா விசாரிக்க போறீங்களா? இல்ல அதானியினுடைய சேர்ந்து இந்த கூட்டு களவாணித்தனத்தை நிறுத்த போறீங்களா? இல்ல ஆட்சியை விட்டு வீட்டுக்கு போக போறீங்களா? அப்படிங்கிறதான் நம்ம போன்றவர்களுடைய கேள்வி. பார்ப்போம்.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசுவோம் தோழர். நன்றி தோழர்.
கண்டிப்பா.